Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இலை குழம்பு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இந்த மருந்து குழம்பு வந்து அம்மா ஸ்டைலில் வைக்கிறோம். அவங்க தான் எப்பயுமே யாருக்கு கோல்டுன்னாலும் இந்த குழம்பு வச்சுருவாங்க. என்ன தான் நம்ம டேப்லெட்ஸ் எடுத்தாலுமே சீக்கிரம் சரியாகாது. ஆனால் இந்த குழம்பு சாப்பிட்டோன்னா அந்த தலைபாரம், நெஞ்சு சளி இருக்கிறது அதெல்லாமே கரைஞ்சிரும் சீக்கிரமாக. இப்போது இந்த இலைங்கெல்லாம் பற்றி சொல்கிறேன். இந்த இலை பார்த்திங்கன்னா முடக்கத்தான் கீரை. இது வந்து மூட்டு வலிக்கெல்லாமே ரொம்ப நல்லது. மூட்டு வலி இருக்கவங்க தோசை மாவில் அடிக்கடி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா மூட்டு வலி எல்லாமே கம்மியாகும். இப்போ நிறைய கீரை விற்கிறவங்களும் இந்த கீரை விற்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த இலை பார்த்திங்கன்னா நாயுருவி இலைன்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப கோல்டுக்கு ரொம்ப நல்லது. அந்த இலை நாவரின்னு சொல்லுவாங்க. இந்த இலை பார்த்திங்கன்னா மொசு மொசுக்கி இலை. இது நல்லா ரஃப்பாக இருக்கும் இலை பார்த்திங்கனாலே. மேலே லைட்டாக நம்ம கையை வச்சு தடவி பார்த்தோன்னா சொர சொரப்பாக இருக்கும். ஷேப் வந்து இந்த ஷேப்பில் இருக்கும். அதனால் ஈஸியாக நம்ம ஐடென்டிஃபை பண்ணிடலாம். இந்த இலைலாம் சிட்டி சைடில் எவ்வளோ கிடைக்குதுன்னு தெரியல. அவுட் ஆஃப் சிட்டியில் பார்த்தோன்னா கொஞ்சம் கிடைக்க வாய்ப்பு இருக்கும். இந்த இலைங்க எல்லாமே நல்லா உடம்பு வலிக்கும் நல்லது, கோல்டுக்குமே ரொம்ப நல்லது. மொசு மொசுக்கி கீரை சொல்கிறாங்களே அதோட காய் இது. இந்த இலை எல்லாருக்குமே தெரியும். இது வந்து தூதுவளை இலை. எல்லாமே நம்ம கீரைக்காரங்க கிட்ட சொல்லி வச்சா அவங்களே நம்மளுக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருவாங்க. இந்த எல்லா கீரையும் ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்தது நாட்டு மருந்து கடையில் இதெல்லாம் வாங்கிக்கோங்க. ஒரு பத்து பதினஞ்சு வால் மிளகு சேர்த்துக்கோங்க. திப்பிலி ஒரு பத்து பதினஞ்சு சேர்த்துக்கோங்க. சதக்குப்பை ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சீரகம் மாதிரி இருக்கும், ஆனால் கொஞ்சம் பட்டையாக இருக்கும். கைவிரல் சைஸ்க்கு சுக்கும் சித்திரட்டையும் சேர்த்துக்கோங்க. மூணு ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு இது எல்லாமே நம்ம வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு லைட்டாக ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மருந்து குழம்பு வந்து மாதத்தில் ஒரு நாள் சாப்பிட்டோனாலே போதும். இந்த உடம்பு வலி, கோல்டு இது எல்லாமே கொஞ்சம் நம்மளுக்கு வந்து வராமல் இருக்கும். இதெல்லாம் ட்ரை ரோஸ்ட் பண்ணும்போதே ஒரு ஸ்பூன் வந்து வெண்கடுகும் சேர்த்துக்கோங்க. நம்ம குழம்புக்கு தாளிக்கிற கடுகும் சேர்த்துக்கோங்க. இது வந்து உடம்பு வலி எல்லாமே எடுத்துரும். நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ண உடனே அடுத்து நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க இந்த கீரைங்களெல்லாம் வதக்கிக்கலாம். எண்ணெய் எதுவும் சேர்க்க தேவையில்ல, லைட்டாக வதக்கிட்டிங்கன்னா போதும். வதக்கும் போதே ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்து வதக்கிக்கோங்க. அடுத்தது சித்திரட்டையும் சுக்கும் வந்து நம்ம தட்டிக்கலாம். ஏன்னா மிக்சியில் போட்டு அரைக்கும் போது சீக்கிரம் அரையாது, அதனால தட்டிக்கலாம். அடுத்தது குழம்புக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். ரெண்டு தக்காளி, பெரிய தக்காளி எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளி, ஒரு ரெண்டு பூண்டு வந்து உரித்து வச்சுக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகாய். அடுத்து நம்ம வதக்கி வச்சுருக்க இலை எடுத்து வச்சுக்கலாம். அதே மாதிரி ட்ரை ரோஸ்ட் பண்ண இந்த மருந்து சாமான்லாம் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம்.
வறுத்து வச்ச சதக்குப்பை, மிளகு, சுக்கு, சித்திரட்டை, திப்பிலி, வால் மிளகு, வெண்கடுகு, கடுகு இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். திப்பிலி எல்லாம் பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு நல்லா வறுத்துட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு நல்லா மத்து வச்சு நல்லா இடிச்சிட்டு தேன் கலந்து கொடுத்தோனாலே அவங்களுக்கு தொண்டை கரகரப்பு, கோல்டு எல்லாமே சரியாகும். இது எல்லாம் ஈஸியாகவே நம்ம நாட்டு மருந்து கடையிலேருந்தே வாங்கிக்கலாம். அப்போ எல்லாம் இந்த மருந்து குழம்பு இதெல்லாம் வந்து டெலிவரி ஆனவங்களுக்கும் கொடுப்பாங்க. இந்த உடம்பு வலியெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்காக, அதே மாதிரி கோல்ட் ஆகாமல் இருக்கிறதுக்காக இதெல்லாம் வச்சு கொடுப்பாங்க. அப்போ வந்து இலை வந்து சேர்க்க மாட்டாங்க. வெறும் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் வச்சு அரைச்சி அதில் வந்து காரக்குழம்பு மாதிரியோ இல்லை வந்து நான்வெஜ்ஜில் மட்டன்லாம் எடுத்து அதில் போட்டு கொடுப்பாங்க. ஃபஸ்ட்டு வந்து நாட்டுக்கோழியில் தான் பண்ணி கொடுப்பாங்க. அடுத்தது புளியை வந்து நம்ம கரைச்சி வச்சுக்கலாம். நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ண ம அந்த மசாலா எல்லாத்தையும் நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். ஏன்னா இலையோடு சேர்த்து போட்டோன்னா அரையாது. அதனால் இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து இந்த இலையும் சேர்த்து எவ்வளோ நம்மளால் சாஃப்டாக அரைய முடியுமோ நல்லா சாஃப்டாக அரைச்சிக்கணும். நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிக்கணும். கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா அரைங்க. மிக்சியே ரொம்ப சூடாகிடும், ஜாரும் சூடாகிடும். அதனால் கொஞ்சம் டைம் விட்டு டைம் விட்டு நம்ம அரைச்சிக்கணும். கொஞ்சம் கூட கொர கொரப்பாக இருக்கக்கூடாது. நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கணும். அதனால் கேப் விட்டு அரைச்சிக்கோங்க. ஏன்னா நம்ம சாப்பாட்டில் சேர்க்கும் போதே தண்ணி தனியாக வந்துடும். அதே மாதிரி நம்ம அரைச்ச இந்த ஐட்டம்ஸ் எல்லாமே தனியாக மேலே நின்றோம். அதனால் எவ்வளோ சாஃப்டாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு சாஃப்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரைஞ்சதுக்கப்புறம் ரெண்டு பெரிய தக்காளி எடுத்து வச்சோம்ல, அதை வந்து கையிலேயே உங்களால் மசிக்க முடிஞ்சால் மசிச்சிருங்க. இல்லைன்னா போட்டு ஒரு ஒரு அடி ரெண்டு அடி அடிச்சிருங்க. ரொம்ப வழுவழுப்பாக அரைக்க தேவையில்ல. கொஞ்சம் கொர கொரப்பாக தக்காளி அரைச்சிக்கலாம். இல்லை கையிலேயே கூட நம்ம கரைச்சி வச்சுக்கலாம். இதோ இந்த அளவுக்கு தக்காளி அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிறத சேர்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி தண்ணி நம்ம சேர்த்து வச்சுக்கலாம். அடுத்தது நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த அளவுக்கு மசாலா இலைக்கெல்லாம் ஒரு ரெண்டு லிட்டர் தண்ணி அளவுக்கு சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். அதுக்கு மேலேயும் போச்சுன்னா ரொம்ப ரசம் மாதிரி ஆகிடும். இப்போ மீதி இருந்த நம்ம வடிகட்டின புளியில் திருப்பி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து லைட்டாக கரைச்சி அதையும் சேர்த்துக்கலாம்.
இப்போது ஒரு பாத்திரத்தில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபிக்கு வந்து கண்டிப்பாக நல்லெண்ணெய் தான் சேர்க்கணும். ஏன்னா சில பொருள் வந்து இதில் சேர்த்துருக்கிறது ஹீட் ஆக்கும் பாடியை. அதனால அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக நம்ம நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு ரெண்டு கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. கட்டி பெருங்காயம் இல்லைன்னா லாஸ்ட்டாக வந்து நம்ம தூள் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கோம்ல, அது கூட ஒரு ஸ்பூன் மஞ்சளும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். பெருங்காயம் நல்லா வறுத்துட்டு அது கூட கருவாடை சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நான் வந்து நெத்திலி கருவாடை சேர்த்துருக்கோம். அது கூடவே அந்த ரெண்டு பூண்டு உரித்து வச்சுருக்கோம்ல, அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அடுத்தது நம்ம கரைச்சி வச்சுருந்தோம்ல எல்லாம் அந்த பேஸ்ட்டு, தண்ணி, புளி எல்லாம் சேர்த்து கரைச்சி வச்சுருந்தோம்ல, அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நல்ல ஒரு வாசனை இப்பயே வரும். நெத்திலி கருவாடுக்கு பதில் நம்ம நார்மல் கருவாடை யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா நாட்டுக்கோழி யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா மட்டன் வேக வச்சு அதையும் நீங்கள் போட்டுக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். குழம்பு நல்லா திக்காக வரணுன்றதுக்காக ஒரு ஸ்பூன் இல்லைன்னா ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், காரமும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. ரொம்ப ஜாஸ்தி கோல்டு இருக்கவங்க, அதே மாதிரி ஜுரம் வந்து ரொம்ப கை கால்லாம் வலிக்குது, டயர்டாக இருக்குன்றவங்க மாத்திரையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த குழம்பு நீங்கள் வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம். அவ்வளோ டிஃப்ரென்ஸ் தெரியும் உங்களுக்கு. இப்போது நெஞ்சு சளிலாம் ரொம்ப நாளாக இருக்குது, சரியாக ஆகலைன்றவங்க இந்த குழம்பு கொதித்து வரும்போதே ஒரு கிளாஸ் குடித்தாங்கன்னா அவங்களுக்குலாம் ரொம்ப ரிலீஃப் கிடைக்கும். இல்லைன்னா நம்ம சாதத்து கூடயும் பிசைஞ்சு சாப்பிட்றலாம். குழம்பும் சூடாக இருக்கணும், சாதமும் நல்லா சூடாக வடிச்சுக்கிட்டிங்கன்னா ரெண்டுத்தையும் ஃபேன் போடாமல் நல்லா சுட சுட சாப்பிட்டுட்டு அதே மாதிரி ஃபேன் போடாமல் உட்காந்திங்கன்னா நம்மளுக்கு நல்லா வேர்த்து கொட்டும். இந்த தலை பாரமாக இருக்கிறது அதெல்லாம் சரியாகும், கோல்டும் சரியாயிடும். இந்த குழம்பு வைக்கிறதுல அம்மா தான் ஸ்பெஷலிஸ்ட்டு. நாங்கள் தூங்கிட்டு இருந்தால் கூட இந்த மாதிரி குழம்பு கொதி வரும்போது எழுப்பி விட்டுட்டு சூடாக சாதத்துலேயோ இல்லைன்னா ஒரு கிளாஸ் சூடாக குடிக்க சொல்லுவாங்க. அதே மாதிரி சுடு தண்ணி ஒரு கிளாஸ் ஃபுல்லாக கொடுத்துருவாங்க, அதையும் கம்பல்சரி குடிக்கணும். அதே மாதிரி ஃபேன் ஆஃப் பண்ணிடணும். இந்த மாதிரி பண்ணோன்னா நம்மளுக்கு நல்ல ரிலீஃப் கிடைக்கும். அதே மாதிரி சாப்பிடும் போதே வேர்த்து கொட்ட ஆரம்பிச்சிடும். இந்த உடம்புல சீதளம் நிறைய இருக்குதுன்னு சொல்கிறவங்களாம் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா அந்த சீதளம் எல்லாமே இறங்கிடும். காது வலி, இந்த தொண்டை வலி இருக்கிறதுக்குலாம் இது இன்ஸ்டன்ட் ரிலீஃபு. உங்களுக்கு இந்த இலலாம் ஈஸியாக கிடச்சா கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இப்போ குழம்பு நல்லா கொதிக்க விட்டுடலாம். ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதித்ததுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ணிடலாம்.
இந்த குழம்பு செய்கிற க்ரெடிட்ஸ் எல்லாம் அம்மாவுக்கு போனால் கூட இலை வந்து அப்பா தான் பறிச்சுட்டு வருவாங்க. எங்கெங்கே எந்தெந்த இலை இருக்குதுன்னு தெரியும். ஏன்னா ஒரு வாட்டி பறிக்க போவாங்கன்னா அதை பார்த்து வச்சுட்டு திருப்பி அதே இடத்துல போயிட்டு பறித்து எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. அப்படி இல்லை இலை நல்லா இல்லை அப்படின்னா வேறு எங்கேயாவது போய் எங்கேயாவது அலைஞ்சினாச்சும் போய் எடுத்துகிட்டு வந்துடுவாங்க இலை எல்லாத்தையும். இந்த மாதிரி சூடாக சாப்பிடும் போதே நம்மளுக்கு இருக்க கோல்டு எல்லாமே கம்மியாயிடும். நல்ல ஒரு இன்ஸ்டன்ட் ரிலீஃப் கிடைக்கும். அதே மாதிரி கசப்பு வந்து லைட்டாக இருக்கும், ரொம்ப கசப்புலாம் இருக்காது. அதுக்கு ஈக்குவலாக பேலன்ஸ் பண்ணுறதுக்கு தான் புளி இந்த காரம்லாம் சேர்க்குறது. அதனால கசப்பெல்லாம் தெரியாது. புதுசாக சாப்பிட்றவங்களுக்கு தான் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். மற்றபடி சாப்பிட்டு பழகுனவங்களுக்குலாம் ரொம்ப இந்த கோல்டாக இருக்க டைம்லலாம் இதை சாப்பிட்டா நல்லா இருக்குமேன்ற ஒரு ஃபீல் இருக்கும். எங்களுக்கெலாம் அப்படி தான் இருக்கும். எனக்கெலாம் முடியல, ரொம்ப கோல்டு ஜாஸ்தியாக இருக்குது, தலைவலி அடிக்கடி வருதுன்னா இதான் கேட்போம். இப்போது நம்ம தாளிக்கிறதுக்கும் அதே மாதிரி நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு போட்டு பொரிய விட்டுட்டு ஒரு இருபது சின்ன வெங்காயம் அதை கட் பண்ணி அதையும் சேர்த்துட்டு சீரகம் கொஞ்சோண்டு சேர்த்துக்கோங்க வாசனைக்காக. நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் சின்ன வெங்காயத்தை வதக்கிக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அடுத்தது நம்ம தூள் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். கட்டி பெருங்காயம் சேர்க்கலைன்னா லாஸ்ட்டாக நீங்கள் நிறைய இந்த தூள் பெருங்காயமே சேர்த்துக்கோங்க. இது சேர்த்து நம்ம தாளிக்கும் போதே குழம்பு நல்லா வாசனையாக இருக்கும். குழம்பு கொதித்து நல்லா திக்காகும் போதே சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு இந்த தாளிப்பை ரெடி பண்ணிவிட்டு இப்போது ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தாளிப்பை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உடனே மூடி வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே திறக்காமல் மூடி வச்சிடலாம். அவ்வளோதான், சூப்பரான ஒரு மருந்து குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே சிம்பிள் தான். அந்த இலைங்க வரைக்கும் நம்ம எடுத்துக்கிட்டால் போதும். அதே மாதிரி நாட்டு மருந்து கடையில் இந்த மருந்தெல்லாம் வாங்கிக்கிட்டிங்கன்னா அரைச்சி வைக்கிறது தான் நம்மளுக்கு. கருவாடு சேர்த்துருக்கிறதுனால இன்னுமே வாசனையாக இருக்கும் குழம்பு. உங்களுக்கு வெஜ்ஜு பிடிச்சிருந்தா வெஜ்ஜு தான் சாப்பிடுவீங்கன்னா கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். அட்லீஸ்ட் மாதத்துக்கு ஒரு வாட்டினாச்சும் நம்ம இந்த மாதிரி வெஜ்ஜு சாப்பிட்டோன்னா இந்த கோல்டு, உடம்பு வலி, கை கால் வலி எல்லாம் கண்டிப்பாக போயிடும். இதில் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதில் சேர்த்துருக்க எல்லா பொருளுமே ஒரு மெடிசினல் வேல்யூ இருக்கும். அதனால அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க. ஹெல்த்தியாக இருங்க. Thanks for வாட்சிங்.